MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது சீலிங் ஃபேன் வேகம் குறையுதா? ரூபாய் எழுபது செலவில் ஐந்து மடங்கு வேகம். இதோ அதற்கான டிப்ஸ். வீட்டில் உள்ள சீலிங் ஃபேன் வேகத்தை அதிகரிப்பது எப்படி? ஒவ்வொருவரின் வீடுகளிலும் சீலிங் ஃபேன் உள்ளது. ஏர் கூலர், ஏசி வாங்க முடியாத சிலர் கோடை காலத்திலும் மின் விசிறியை வைத்துக் கொள்வார்கள். ஆனால் குளிர்காலத்தில் மின் விசிறி செம ஸ்பீடாக சுத்தும். அதே வேளையில் கோடையில் இயங்கும் போது வேகம் குறைவதையும் நீங்கள் கவனிக்கலாம். வெப்பமான கோடையில் மின் விசிறி வேகமாக சுழலவில்லை என்றால் அது பெரிய பிரச்சனை. இப்பிரச்சனையால் கோடை காலத்தில் மின்விசிறியில் இருந்து போதிய காற்று வருவதில்லை. வேகத்தை ஐந்து ஆக வைத்தாலும் கூட அது ஒண்ணுக்கு தான் சமம். அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். மின் விசிறி சக் விசிறியினுடைய கத்திகள் தூசியால் அழுக்காக இருப்பது இதற்கு ஒரு காரணமாக இருக்கலாம். அந்த தூசி காற்று சுழற்சியை கடுமையாக பாதிக்கும். ஃபேன் விசிறிகளை சுத்தம் செய்வதற்கு முன் மின் விசிறியை ஆஃப் செய்ய மறக்காதீர்கள். பின்னர் ஃபேன் பிளேடுகளை முதலில் உலர்ந்த துணியால் சுத்தம் செய்யவும், பின்னர் ஈரமான துணியால் சுத்தம். முதலில் ஈரத்துணியை பயன்படுத்தினால் அனைத்து தூசி துகள்களும் மின் விசிறி பிளேடுகளில் ஒட்டிக்கொண்டு மின் விசிறி சரியாக சுத்தம் செய்யாது. துடைத்த பிறகு அது மீண்டும் அழுக்கு போல் தெரிகிறது. அதனால்தான் முதலில் உலர்ந்த துணியை பயன்படுத்த வேண்டும். இந்த முறையும் வேலை செய்யவில்லை என்றால் கண்டென்சர் வேகத்தை அதிகரிக்கலாம். பொதுவாக கண்டென்சர் எழுபது ரூபாயிலிருந்து எண்பது ரூபாய்க்கு வரும். ஆன்லைன் இ காமர்ஸ் தளங்களில் வாங்கலாம் அல்லது எலக்ட்ரிக்கல் பொருட்கள் விற்கும் கடைகளிலும் கூட வாங்கலாம். கண்டென்சர் மாற்றுவது அவ்வளவு கடினம் அல்ல, அதை நீங்களே மாற்றிக்கொள்ளலாம். இது ஃபேனின் மோட்டருக்கு மேலே இருக்கும். பழைய கண்டென்சரை அகற்றும் போது அதன் ஒயர் எவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளன என்பதை கவனியுங்கள். சரியாக அதே வழியில் புதிய கண்டென்சரை மாற்றுங்கள். அதன் பிறகு மின் விசிறியை ஆன் செய்தால் அது சூப்பர் ஸ்பீடில் சுழலும். நேயர்களே, மீண்டும் ஒரு பயனுள்ள குறிப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.